வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் கார்பனும் அவற்றின் சேர்மங்களும் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. 1. ஒரு தனிமம் வேறுபட்ட அமைப்பையும் இப்படி கொடுத்திருக்காங்க. தனிமம்னு வரக்கூடாது, சேர்மம்னு மாத்திக்கோங்க. ஒரு சேர்மம் வேறுபட்ட அமைப்பையும் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் கொண்டிருப்பது சரியான விடை மாற்றியம். 2. கார்பன் அதிகப்படியான கரிம சேர்மங்களை உருவாக்க காரணம். சரியான விடை சங்கிலி தொடராக்கம். 3. நந்தினி பள்ளிக்கு மதிய உணவு கொண்டு வரும் கலனானது குறியீடு 5 உடைய ரெசினால் ஆனது. அந்த நெகிழி கலன் எதனால் தயாரிக்கப்பட்டிருக்கும்? சரியான விடை பாலிப்ரொபலீன். தேர்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. 4. பாலிகார்பனேட் மற்றும் அக்ரைலோ நைட்ரைல் பியூட்டாடையின் ஸ்டைரின் மூலம் தயாரிக்கப்படும் நெகிழியானது எந்த குறியீடு உடைய ரெசினால் ஆனது? சரியான விடை 7. 5. ஓரடுக்கு கார்பன் அணுக்களால் ஆன கிராஃபீன் எதிலிருந்து கிடைக்கிறது? கிராஃபைட்டிலிருந்து கிடைக்கிறது. 6. நெகிழி மாசுபாட்டை தடுக்கும் நடைமுறைகள் டேஷ் பாதுகாப்பு சட்டம் 1988 கீழ் வருகின்றன. சரியான விடை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1988 கீழ் வருகின்றன. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. டேஷ் என்பவர் கார்பனுக்கு பெயரிட்டவர் ஆவார். விடை ஆண்டனி லவாய்சியர் என்பவர் கார்பனுக்கு பெயரிட்டவர் ஆவார். 2. பக்மின்ஸ்டர் புல்லரின் டேஷ் கார்பன் அணுக்களை கொண்டது. விடை பக்மின்ஸ்டர் புல்லரின் 60 கார்பன் அணுக்களை கொண்டது. 3. ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் வேறுபட்ட மூலக்கூறு கட்டமைப்பையும் கொண்ட சேர்மங்கள் டேஷ். விடை ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் வேறுபட்ட மூலக்கூறு கட்டமைப்பையும் கொண்ட சேர்மங்கள் மாற்றியங்கள். இதை தான் நாம சரியான விடையை தேர்ந்தெடுல எடுத்த உடனே பார்த்தோம். சரிங்களா? 4. சல்பரின் கார்பான் டேஷ் இப்படி கேட்கப்பட்டிருக்கு. கார்பான் வரக்கூடாது. இங்க என்ன கேட்க வந்திருக்காங்கன்னா சல்பருடன் கார்பன் வினை புரிந்தால் என்ன கிடைக்கும், இதுதான் கேட்க வந்திருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சுக்கோங்க. எப்படி எழுதலாம்? சல்பருடன் கார்பன் வினை புரிந்து கார்பன் டை சல்பைடை தருகிறது, இப்படி எழுதலாம். 5. நெகிழி ரெசின் குறியீடுகளின் எண்ணிக்கை டேஷ். நெகிழி ரெசின் குறியீடுகளின் எண்ணிக்கை 7. அடுத்தது பொருத்துக. அல்கைனை முப்பிணைப்போடு பொருத்தலாம். ஆண்ட்ரே ஜெம்மை கிராஃபினோடு பொருத்தலாம். ஆண்ட்ரே ஜெம் மட்டும் கிராஃபினை கண்டுபிடிக்கல.
ஆண்ட்ரேஜன் அப்புறம் கோர்சியானோவை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கண்டுபிடிக்கிறாங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட பொருத்துகள்ல இவர் பேர் மட்டும் இருக்கு. ஆனா நீங்க ரெண்டு பேரையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? C60ஐ பளபளப்பான பந்தோடு பொருத்தலாம். புல்லரின் பந்தை தான் இவங்க பளபளப்பான பந்துன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது தெர்மக்கோலை பாலிஸ்டைரினோடு பொருத்தலாம். எரித்தலை ஆக்சிஜனேற்றத்தோடு பொருத்தலாம். அடுத்தது சுருக்கமாக விடையளி. 1. வேறுபடுத்துக கிராஃபைட் மற்றும் வைரம். 178வது பக்கத்துல இதற்கான விடை தரப்பட்டிருக்கு. புத்தகத்திலேயே அழகா வைரம் ஒரு பக்கமும் கிராஃபைட் ஒரு பக்கமும் போட்டு அட்டவணைப்படுத்தி காட்டியிருக்காங்க. இதை அப்படியே எடுத்து நீங்க எழுதிக்கலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி. C2H6Oவின் மாற்றியங்களை எழுதுக. 177வது பக்கத்துல இதற்கான விடை தரப்பட்டிருக்கு பாருங்க. என்ன கொடுத்திருக்காங்க? CH3OCH3. இதற்கு பெயர் ஈதர். ஆல என்ன கொடுத்திருக்காங்க? CH3CH2OH இப்படி கொடுத்திருக்காங்க. இதனுடைய பெயர் ஆல்கஹால். இந்த மாதிரி நீங்க டைட்டில் போட்டு இந்த படத்தை அப்படியே வரைஞ்சிடுங்க, சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி. புறவேற்றுமை வடிவத்துவம் வரையறு. 177வது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. மேல பாத்தீங்கன்னா புறவேற்றுமை வடிவத்துவம் இந்த மாதிரி ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற முதல் 5 வரிகளை இதற்கான விடையை எடுத்து எழுதணும். என்ன தரப்பட்டிருக்கு? ஒரே தனிமத்தின் ஒன்றுக்கு மேற்பட்ட வடிவங்கள் அவற்றின் இயற்பியல் பண்புகளில் வேறுபட்டும் வேதியியல் பண்புகளில் ஒன்றுபட்டும் இருக்கும் தன்மையே புறவேற்றுமை வடிவத்துவம் ஆகும். இதை எடுத்து எழுதுங்க. அடுத்தது நான்காவது கேள்வி. கார்பன் அயனி சேர்மங்களை உருவாக்குவதில்லை ஏன்? ஏன் உருவாக்குறது இல்லைன்னா கார்பனுடைய இணைதிறன் 4, அதனுடைய வெளிக்கூட்டில் 4 எலக்ட்ரான்கள் இருக்கும். அது அயனி சேர்மத்தை உருவாக்கணும்னா எண்ம விதிகளின்படி இன்னொரு 4 எலக்ட்ரான்களை அது வாங்கிக்கணும். இல்லைன்னா இதுங்கிட்ட இருக்கிற 4 எலக்ட்ரான்களை கொடுத்துடணும். இந்த செயல்பாட்டுக்கு அதிக வெப்பநிலை, அதிக ஆற்றல் தேவைப்படுது. அதனால அது கொடுக்கறதும் இல்லை, வாங்குறதும் இல்லை, மாறாக பகிர்ந்து கொள்கிறது. இதை தான் நாம சக பிணைப்புன்னு சொல்றோம். ஷேர் பண்ணிக்குது. எப்படி விடை எழுதலாம்? அயனி சேர்மங்கள் உருவாகும் போது 8 எலக்ட்ரான் அமைப்பை பெறுகின்றன. கார்பனின் இணைதிறன் எலக்ட்ரான் 4. கார்பன் இந்த 4 எலக்ட்ரான்களை இழப்பதற்கும் அல்லது வேறு அணுவின் 4 எலக்ட்ரான்களை ஏற்பதற்கும் அதிக ஆற்றல் தேவைப்படுகிறது. அதனால் அயனி சேர்மங்களை உருவாக்குவதில்லை. மாறாக எலக்ட்ரான்களை பகிர்ந்து சகப்பிணைப்பு சேர்மங்களை உருவாக்குகிறது. அடுத்தது ஐந்தாவது கேள்வி. ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் நெகிழிகள் ஆபத்தானவை ஏன்? யூஸ் அண்ட் த்ரோ பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் ஆபத்தானவை ஏன்னு கேக்குறாங்க. 182வது பக்கத்துக்கு வாங்க. இங்க கீழே பாத்தீங்கன்னா ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்படக்கூடிய நெகிழிகள்னு ஒரு சின்ன தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே இருக்கிற அந்த 4 வரிகளை முதல்ல எழுதணும். என்ன தரப்பட்டிருக்கு? பயன்படுத்திய பின் தூக்கி எறியப்பட வேண்டிய நெகிழிகள் குறுகிய காலம் மற்றும் நீண்ட கால சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. இந்த 3 வரியை எழுதிடுங்க. அதுக்கப்புறமா அதே பத்தியில கீழே இருந்து ஆரம்பிங்க.
இவை கழிவுநீர் குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்தி நீர்நிலைகளை பாதிக்கின்றன. இவ்வகை நெகிழிகள் தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கு உடல்நலக்கேட்டை உண்டு பண்ணுகின்றன. இதை எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறமா அந்த படம் தரப்பட்டிருக்கு இல்லையா, படத்துக்கு கீழே ஒரு பத்தி இருக்கு இல்லையா, அங்க மூன்றாவது வரியிலிருந்து திரும்பவும் ஆரம்பிங்க. தூக்கி எறியப்படும் பொழுது 1000 ஆண்டுகளுக்கு சுற்றுச்சூழலில் இருந்து அடுத்த தலைமுறையினருக்கு மாசுபாட்டை ஏற்படுத்துகின்றன. இதையும் சேர்த்து எழுதிக்குங்க, சரிங்களா? அடுத்தது விரிவாக விடையளி. 1. சங்கிலி தொடர் என்றால் என்ன? கார்பன் எவ்வாறு சங்கிலி தொடர் சேர்மங்களை உருவாக்குகிறது? 175, 176ல இதற்கான விடை இருக்கு. முதல்ல 175வது பக்கத்துக்கு வாங்க. சங்கிலி தொடராக்கம்னு ஒரு தலைப்பு இருக்கா? அட்டவணைக்கு கீழே பார்த்தீங்கன்னா இருக்கும். அங்கிருந்து நீங்க இதற்கான விடையை ஆரம்பிக்கணும். சங்கிலி தொடராக்கம் என்பது ஒரு தனிமம் அதே தனிமத்துடனோ அல்லது மற்ற தனிமங்களுடனோ நான்முக இணைத்திறன் மூலம் இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அங்கிருந்து ஆரம்பிக்கணும். அங்க ஆரம்பிச்சு அடுத்த பக்கத்துக்கு வாங்க. 176வது பக்கத்துக்கு தொடர்ந்து எழுதிக்கிட்டு வாங்க. வந்தீங்கன்னா இங்க படங்கள் தரப்பட்டிருக்கு. அந்த படங்களையும் வரையணும். அதாவது கிளை சங்கிலி, நீள் சங்கிலி, வளைய சங்கிலின்னு இருக்கா, இதை வரையணும். அதுக்கும் கீழே ஒரு சின்ன பத்தி இருக்கு பாருங்க, அதையும் எழுதணும். அதாவது கார்பனின் இந்த சங்கிலி தொடராக்க பண்புதான் உலகில் இவ்வளவு கார்பன் சேர்மங்கள் உருவாக காரணமாக உள்ளது. எனவே கரிம வேதியியல் என்பது சங்கிலி தொடராக்கத்தின் மூலம் பிணைக்கப்பட்ட கார்பன் சேர்மங்களை பற்றியதாகும். இந்த பத்தியை எழுதுங்க. இதோட நீங்க முடிச்சுக்கலாம். உங்களால முடிஞ்சதுன்னா இதுக்கு கீழே ஒரு பத்தி இருக்கு பாருங்க சின்னதா, அதையும் எழுதினாலும் சிறந்ததுதான். அதாவது என்ன தரப்பட்டிருக்கு, எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல. எடுத்துக்காட்டாக சர்க்கரையும் செல்லுலோஸும் நூற்றுக்கணக்கான கார்பன் அணுக்களாலான சங்கிலிகளை கொண்டுள்ளன. நாம் அன்றாடம் அதிகம் பயன்படுத்தும் நெகிழியும் கூட சங்கிலி பிணைப்பை கொண்ட கார்பனின் பெரிய மூலக்கூறாகும். இதையும் சேர்த்து எழுதினாலும் நல்லதா இருக்கும், சரிங்களா? முடிஞ்சா இதை எழுதுங்க, இல்லாட்டி இதுக்கு முந்தின பத்தியோட முடிச்சுக்கோங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி, கார்பனின் சில வேதி வினைகளை கூறுக. 179வது பக்கத்துக்கு வாங்க. அங்க மேல பாத்தீங்கன்னா ஆக்சிஜனேற்றம், ஆக்சிஜனோடு வினை புரிதல்னு ஒரு தலைப்பு இருக்கா, அந்த தலைப்பை எழுதி அதுக்கு கீழே இருக்கிறது எழுதணும். அடுத்த வினை வந்து நீராவியுடன் வினைன்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதை எழுதணும். அதுக்கு அடுத்தது கந்தகத்துடன் வேதிவினை, அதை எழுதணும். கடைசியா உலோகத்துடன் வேதிவினை, இதையும் எழுதணும். இந்த 4 வினைகளையும் நீங்க எழுதிட்டீங்கன்னா இந்த கேள்விக்கான விடை முடிந்தது. அடுத்தது மூன்றாவது கேள்வி, ஆபத்தான 3 ரெசின் குறியீடுகள் எவை, அவற்றின் தன்மையை விவரி. 181வது பக்கத்துக்கு வாங்க. இங்க கீழே பாத்தீங்கன்னா தீங்கு தரும் நெகிழிகள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழே கீழே வந்தீங்கன்னா பாதுகாப்பற்ற 3 நெகிழிகள் ஆவன இப்படி ஆரம்பமாவது பாருங்க. அங்க ஆரம்பிக்கணும் இதற்கான விடையை. அதாவது PVC resin குறியீடு 3, PS resin குறியீடு 6, பொதுவாக தெர்மோகோல் எனப்படும், மற்றும் PA ABS resin குறியீடு 7 இப்படி கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, இங்கிருந்து நீங்க ஆரம்பிக்கணும்.
முதல்ல என்ன தரப்பட்டிருக்கு? PVC, அதாவது பாலிவினைல் குளோரைட் நெகிழிகள் இப்படி தந்திருக்காங்களா? இதை எழுதலாம். அதுக்கு அடுத்த பக்கம் 182க்கு வந்தீங்கன்னா PS polystyrene நெகிழிகள் இப்படி கொடுத்துருக்காங்களா? இதையும் எழுதலாம். அடுத்தது PC polycarbonate நெகிழிகள், இதையும் எழுதலாம். அதுக்கும் கீழே வந்தீங்கன்னா ABS, அதாவது அக்ரைலோ நைட்ரைல் பியூட்டாடைன் ஸ்ட்ரெயின் நெகிழிகள், இதையும் எழுதலாம். ஏன்னா இது எல்லாமே ஆபத்தான நெகிழிகள் தான். அடுத்தது உயர் சிந்தனை வினாக்கள். மொத்தம் 4 கேள்விகள் தரப்பட்டிருக்கு. 4 கேள்விகளுக்குமே விடைகளை கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்குற விடைகள் பெருசா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஒரு சில பாயிண்ட்ஸை நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு எழுதலாம், சரிங்களா? முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? கார்பன் பெரும்பாலும் இணைந்த நிலையிலேயே கிடைக்கின்றது, ஏன்? விடை எப்படி எழுதலாம்? கார்பன் சங்கிலி தொடராக்கம், நான்முக பிணைப்பு, பன்முக பிணைப்பு, மாற்றியம், புறவேற்றுமை வடிவத்துவம் போன்ற சிறப்பியல்புகளை பெற்றுள்ளதால் பெரும்பாலும் இணைந்த நிலையிலேயே கிடைக்கிறது. கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே கார்பனானது பெட்ரோல், டீசல், எரிவாயு, எண்ணெய், நிலக்கரி போன்ற அனைத்திலும் இணைந்த நிலையிலேயே கிடைக்கிறது. ஆக்சிஜன், ஹைட்ரஜன், நைட்ரஜன் உலோகங்கள் போன்றவைகளுடன் எளிதில் இணைந்து நிலையான சேர்மங்களை எளிதாக உருவாக்குகிறது. பூமியில் கார்பனை விட ஆக்சிஜனின் அளவு அதிகம். இந்த சூழலில் கார்பனால் தனித்து இருக்க இயலாமல் ஆக்சிஜனோடு இணைந்து கார்பன் டை ஆக்சைடாக கிடைக்கிறது. அடுத்தது இரண்டாவது கேள்வி. குறைந்தளவு காற்றோட்டமுள்ள அறையில் கார்பன் எரிபொருளை எரிக்கும் போது அங்கு இருப்பது ஆபத்தானது, ஏன்? ஏன்னா அங்கேயே குறைஞ்ச காற்றோட்டம் தான் இருக்குன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ குறைஞ்ச ஆக்சிஜன் தான் இருக்கும். எரியறதுக்கு ஆக்சிஜன் நிறைய இருக்கணும், அப்பதான் நல்லா எரியும். குறைஞ்ச ஆக்சிஜன் இருந்தா அந்த எரிதல் முழுமை பெறாது. பாதி எரிந்து எரியாத நிலையில முழுமை இல்லாம போகும். அப்ப வெளியாகிற வாயு கார்பன் மோனாக்சைடு. அந்த கார்பன் மோனாக்சைடு கெடுதியான வாயு, நமக்கு நிறைய உபாதைகளை தரும், உடல் உபாதைகளை தரும். அதனாலதான் அந்த ரூம்ல நாம இருக்கக்கூடாது. இதற்கான விடையை எப்படி எழுதலாம்? குறைந்த அளவு காற்றோட்டமுள்ள அறையில் ஆக்சிஜன் அளவும் குறைவாகத்தான் இருக்கும். எரிவதற்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காது. ஒரு பொருள் எரிவதற்கு ஆக்சிஜன் அவசியமானது என்பது நாம் அறிந்ததே. இச்சூழலில் கார்பன் எரிபொருள் முழுமையாக எரியாது. இதனால் கார்பன் மோனாக்சைடு வாயு உருவாகிறது. இது ஒரு ஆபத்தான நச்சு வாயு. அந்த அறையில் நாம் இருந்தால் கார்பன் மோனாக்சைடை சுவாசிக்க நேரும். அது நமது நுரையீரலில் புகுந்து இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபினை தாக்கும். இதனால் நமது உடல் பாகங்களுக்கு ஆக்சிஜன் செல்வது தடைப்படும். நமது மூளை, இதயம் போன்ற பல உறுப்புகள் பாதிக்கப்படும். இது நமது உயிருக்கு ஆபத்தாக முடியும். எனவே அந்த அறையில் நாம் இருக்கக்கூடாது.
அடுத்தது மூன்றாவது கேள்வி, டையாக்சின் எவ்வாறு உருவாகிறது? இதனோடு தொடர்புடைய நெகிழி வகை எது? ஏன் இது மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது? மூன்று கேள்வியை கேட்டுட்டாங்க. ஒரே கேள்வி, அதுல மூன்று கேள்வி இருக்கு. முதல்ல டையாக்சின் எவ்வாறு உருவாகிறதுங்கிறதுக்கு நம்ம பதில் சொல்லணும். நம்ம புத்தகத்திலேயே டையாக்சின் எவ்வாறு உருவாகிறது இதற்கான விடை இருக்கு. ஆனா அடுத்தடுத்து ரெண்டு கேள்வியை கேட்டிருக்காங்க இல்லையா, அதனால எல்லாத்தையும் சேர்த்து கன்சாலிடேட் பண்ணி ஒரு விடையா கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. குளோரின் உள்ள பொருள்கள் எரிக்கப்படும் போது டையாக்சின் என்ற ரசாயன நச்சு உருவாகிறது. இதனோடு தொடர்புடைய நெகிழி PVC ஆகும், அதாவது பாலிவினைல் குளோரைடு. இதன் ரெசின் குறியீடு 3. ஏன் இது மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது, இதை ஏன் கேட்டிருக்காங்க இல்லையா, அப்ப அதற்கான விடையை நாம எழுதியாகணும். உலகில் மிக அதிக நச்சுத்தன்மை கொண்ட ரசாயன பொருள்களில் டயாக்சினும் ஒன்றாகும். இதில் ஆக்சிஜன், குளோரின், கார்பன் வலிமையான பிணைப்பாக உள்ளதால் நமது உடலால் இந்த நச்சை வெல்ல முடிவதில்லை. நமது உடலில் செல்களில் உள்ள ரிசப்டார்களுடன் வலுவாக இணைந்து கொண்டு செல்களின் செயல்களை மாற்றிவிடுகிறது. ஹார்மோன்களின் சமநிலையை சீர்குலைக்கிறது. நமது DNAவை தாக்குகிறது. இதனால் புற்றுநோய் உட்பட பல நோய்கள் உண்டாகின்றன. அடுத்தது கடைசி கேள்வி, நான்காவது கேள்வி. யோகா நெகிழியாலான தண்ணீர் புட்டி வாங்க விரும்புகிறாள். அவள் கடையில் சென்று வாங்க முற்படும் போது அங்கு ரெசின் குறியீடு 1, 2, 3 மற்றும் 7 என குறிக்கப்பட்ட 4 வகையான நெகிழி புட்டிகளை காண்கிறாள். அவள் எந்த குறியீடு உடைய புட்டியை வாங்க வேண்டும்? ஏன்? எந்த குறியீடுடைய புட்டியை வாங்கணும்னா 2 ரெசின் குறியீடுடைய புட்டியைத்தான் வாங்க வேண்டும். ஏன் வாங்கணும்? இதற்கான ஆன்சரை பார்த்துடலாமா? யோகா ரெசின் குறியீடு 2 என்று குறிக்கப்பட்ட நெகிழி புட்டியை வாங்க வேண்டும். ரெசின் குறியீடு 2ஐ HDPE என்கிறோம், அதாவது ஹை டென்சிட்டி பாலிஎத்திலீன். ஏன் இதை செலக்ட் பண்ணணும்? நீர் ஊற்றி வைக்க இது தரமான நெகிழி புட்டி. இது உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ரெசின் குறியீடு ஆகும். நீரில் ரசாயன மாற்றம் ஏற்படாது. இது வலிமையானது, எளிதில் உடையாது. நீரில் கிருமி தொற்று, பூஞ்சை தொற்று ஏற்படாது. அதனால யோகா எதை வாங்கணும்? ரெசின் குறியீடு 2 என்று குறிக்கப்பட்ட புட்டியை வாங்க வேண்டும். சரிங்களா மாணவர்களே? இன்று நாம் கார்பனும் அவற்றின் சேர்மங்களும் பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.